Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி 2 உருளைக்கிழங்கு வச்சு ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு 2 உருளைக்கிழங்கையும் ஒரு வெங்காயத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு நைஃபை வச்சு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். எல்லா தோலையும் நீக்கினதும் இதை தண்ணியில் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயத்தில் தோலையும் நீக்கி தண்ணியில் சேர்த்துக்கலாம். இப்போ 1க்கு 2 வாட்டி கழுவி ஒரு சீவலை வச்சு நம்ம உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கு துருவி எடுத்ததும் இதில் தண்ணியில் சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்க தண்ணியில் சேர்த்து அலசும் போது உள்ளே இருக்கிற ஸ்டார்ச் எல்லாம் வெளியில் போய் க்ளீன் ஆகி வந்துடுங்க. அதனால தான் தண்ணியில் சேர்த்து நல்லா அலசிக்கிறோம். இந்த மாதிரி அலசினதும் இது நல்லா பிழிஞ்சிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி 1க்கு 2 வாட்டி கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ண உருளைக்கிழங்க ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச வெங்காயத்தையும் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து, கடைசியாக 4 டேபிள் டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எடுத்த உடனே தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து பஜ்ஜி பார்த்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 2 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம்.
இப்போ எண்ணெய்லாம் சூடானதும் நம்ம ரெடி பண்ண பேட்டரை ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி சேர்த்துக்கலாம். எல்லா பேட்டரையும் இதே மாதிரி சேர்த்துக்குங்க. இந்த ஸ்நாக்ஸ்க்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதுங்க, நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது ஸ்டவ்வை மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ எல்லா பக்கம் செவந்த ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா ஸ்நாக்ஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு கட்லெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்டு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு ரெண்டே உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி இன்னும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.